ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, காலையில் நீங்கள் எந்திரிச்சதும் வானம் ஃபுல்லாக கம்ப்ளீட் டார்க்காக இருக்குது, சூரியன் உதிக்கவே இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அங்கேயாவது சூரியன் இருக்கான்னு. அவங்களும் சொல்கிறாங்க காலையிலேருந்து சூரியன் இன்னும் உதிக்கவே இல்லை. வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்க்குறீங்க, வானம் ஃபுல்லாக கம்ப்ளீட் டார்க்காக இருக்குது, நட்சத்திரத்தோட வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது. நிலா எங்கன்னு தேடிட்டே இருக்கீங்க, ஆனால் உங்களால் நிலாவை பார்க்க முடியாது. ஏன்னா நிலாவுக்குன்னு தனியாக வெளிச்சம் எதுவும் இல்லாதனால அது சூரியன்லேருந்து வர லைட்டை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நிலாவையும் நம்மளால் பார்க்க முடியாது. உலகம் ஃபுல்லாக இதே நிலைமை நீடிச்சிட்டு இருக்கு. முதல்ல சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா அதோட கிராவிடேஷனல் புல் இல்லாதனால பூமி அதோட ஆர்பிட்லேருந்து விலகி வேற டைரக்ஷன் நோக்கி போக ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஃபோட்டோசிந்தசிஸ்னு சொல்கிற ஒளிச்சேர்க்கை நடக்காதனால தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சிரும். இதனால ஆக்சிஜன் இல்லாமல் எல்லாரும் செத்துருவாங்களான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. பூமியில இயற்கையாகவே இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் ஆக்சிஜன் இருக்கு. இதை வச்சு கொஞ்சம் வருஷத்துக்கு மனுஷங்களால உயிர் வாழ முடியும். சூரியன் இல்லாத இதே நிலைமை ரெண்டு வாரத்துக்கு மேல நீடிச்சதுன்னா பூமியோட டெம்பரேச்சர் ஜீரோல இருந்து மைனஸ் எயிட்டீன் டிகிரி வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. பூமியே ஒரு பனிக்கட்டி மாதிரி மாறிடும். இந்த டெம்பரேச்சர்ல பாதி மனுஷங்க இறந்துருவாங்க. இதுக்கப்புறம் கடலோட மேல் பரப்பு எல்லாமே ஐஸ் கட்டியா மாறிடும். ஆழ்கடல் மட்டும் எப்பவும் போல இருக்கும். அங்க மட்டும் இருக்கிற உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும். பூமியில இருக்கிற எரிமலைகள் இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் வார்மா ஃபீல் ஆகும். மற்ற எல்லா இடமுமே பனிக்கட்டி மாதிரி மாறிடும். இதே நிலைமை ஒரு வருஷத்துக்கும் மேல நீடிச்சதுன்னா பூமியோட டெம்பரேச்சர் மைனஸ் செவன்டி த்ரீ டிகிரிக்கும் கீழே போயிடும். இதுக்கப்புறம் உயிரினங்கள் எதுவுமே வாழ தகுதி இல்லாத கிரகமா பூமி மாறிடும். சூரியன் இல்லாதப்போ பூமி அதோட ஆர்பிட்ல இருந்து விலகி வேற டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கிறப்போ வேற ஏதாவது ஒரு கேலக்சிக்குள்ள போயிருச்சுன்னா வேற ஒரு நட்சத்திரத்தோட கிராவிடேஷனல் புல்லுனால பூமி அதை சுத்த ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் பூமிக்கு அதுதான் சூரியனா இருக்கும். இதுக்கப்புறம் பூமியில இருக்கிற ஐஸ் கட்டில உருகி பழையபடி மாறிடும். அப்புறம் அங்க இருக்கிற டெம்பரேச்சர் கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி புதிய உயிர்கள் உருவாகும். பூமியோட புது வெர்ஷனா அங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.